2 நாளைக்கு முன்னாடி ஐயாவை பத்தின ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். ஐயாவோட வயசு எவ்வளவு இருக்கும்னு தோராயமா நினைக்கிறீங்க? ஒரு கெஸ், உங்க கணக்குக்கு ஐயாவோட வயசு என்ன இருக்கும்? கண்டிப்பா எல்லாரும் 100 கிராஸ் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க. 104 அவர் இறக்குறப்ப. ஆக்சுவலி என்ன சொல்லி போஸ்ட் போட்டிருந்தாங்கன்னா, அவர் இன்னமும் உயிரோட இருக்காரு, ட்ரிப்ளிகேன் பக்கம் போனீங்கன்னா அவரை நீங்க அடிக்கடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டை போட்டிருந்தாங்க. போஸ்ட் போட்டது ஒரு நாளைக்கு முன்னாடி. அவங்க சொன்னதுல முக்காவாசி இன்ஃபர்மேஷன் ரைட். அதுல ஒரு சில விஷயங்கள் அவங்களே எக்ஸாகரேட் பண்ணிட்டாங்களா இல்ல தெரியாம சொல்லிட்டாங்களான்றது தெரியல. ஐயா பேரு பார்த்த சாரதி ஐயங்கார், அவங்களும் அப்படித்தான் போட்டிருக்காங்க. ஆனா என்னவா போட்டிருக்காங்கன்னா, எம்ஓபி வைஷ்ணவா காலேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த எம்ஓபி வைஷ்ணவா காலேஜோட இது எம்ஓ பார்த்தசாரதி ஐயங்கார், அது இவர் தான் அப்படின்ட்டாங்க. ஆக்சுவலி இவர் எம்ஓ பார்த்தசாரதி ஐயங்கார் கிடையாது, எஸ் பார்த்தசாரதி ஐயங்கார். மற்றபடி அவங்க சொன்னது அந்த 103 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு, 104 வயசு. ஆக்சுவலி அவங்க 103 இருக்காங்க, 104 வயசு வரைக்கும் அவர் வாழ்ந்தது உண்மை. 104 வயசுலையும் கடைசி வரைக்கும் எவனையும் எதிர்பாராம சொந்த காலில் நின்று, சொந்த காலன்னா எப்படி தூக்கி விடவோ தொடச்சி விடவோ ஆளை வந்து பார்த்துக்கிறதுக்கோ யாரும் தேவைப்படல. அவரே எந்திரிச்சுக்குவார், அவரே குளிச்சுக்குவார், அவரே சமைச்சுக்குவார், அவரே சாப்பிட்டுக்குவார். சார் 103 வயசுல, நம்ம 40 வயசுல ஒரு 50 வயசுல இதெல்லாம் பண்றது பெருசு இல்லை. 103 வயசுல கடைக்கு போய் காய்கறி வாங்கி வீட்டுக்கு வழி தெரிஞ்சு மறுபடியும் வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு சமைச்சு சாப்பிட்டு, சமைச்ச பாத்திரத்தை கழுவி சாப்பிட்ட பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு மற்ற வேலைகளை போயிட்டு பார்க்கறது. இவர் நிறைய சேரிட்டியில மெம்பரா இருக்கார், பல ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் அட்டன் பண்ணியிருக்கார். 2019 அப்போ அவருக்கு வயசு வந்து 101 102, 2019 2021 இறந்துட்டாரு. அப்போ கணக்கு பண்ணிங்க 102ன்னு வச்சுங்க. அப்போ இவர் பிரசிடென்சி காலேஜோட பழைய அலுமினி, பழைய அலுமினின்னு சொல்ல முடியாது, ரொம்ப பழைய அலுமினி அப்படின்னு சொல்லிக்கிறார். பிரசிடென்சி காலேஜ் இவரை இன்வைட் பண்ணியிருக்கு. தாத்தா போய் செம்ம கலக்கு கலக்கியிருக்காரு. அப்பயும் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, ஏன் பேட்ச்ல 3 பொண்ணுங்க, but my bad luck after the college அவங்க கூட என்னால் டச்சில் மெயின்டைன் பண்ண முடியலன்னு இருக்காரு. இது நடந்திருக்கு சார், அவர் சொல்லியிருக்காரு. அவ்வளோ பேரும் பயங்கரமா டீச்சர்ஸ் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க புக்கை மட்டும் சொல்லிக் கொடுக்காதீங்க, தயவு செஞ்சு புக்கை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வெறும் புக்கை மட்டும் படிக்காதீங்க, புக்கை தாண்டி நிறைய விஷயம் இருக்கு, அதையும் தயவு செய்து படிங்க. இதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. ஐயா வாட்ஸ்அப் எப்ப கண்டுபிடிச்சது, இவரு எப்ப இருந்து இருக்காரு? வாட்ஸ்அப்ல நைட்டு 10 மணி வரைக்கும் என்ன கேட்டாலும் பதில் சொல்லுவாரா ஐயா? உசுரோட இருக்க வரைக்கும் நைட்டு 10 மணி வரைக்கும். அவரு தனியா இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம், அவரு அவரோட பிரைவசியை வந்து பயங்கரமா லைக் பண்ணியிருக்காரு. சொந்தக்காரங்களும் சொல்லியிருக்காங்க, நாங்க வர்றோம், யாரும் வர வேண்டாம், என் தேவையை நான் பார்த்துக்க தெரியும், என்னால கடைசி வரைக்கும் இருக்க முடியும். எங்க போனாலும் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போனா கார் கீர் டிரைவர் கீவர் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, பைக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுவார். நிஜமா சார்? ட்ரெயின் பிடிச்சி போவாரா, பஸ்ஸில் ஏறுவாரா? பஸ்ஸில் ஏறுவாரா? நம்மளால பைக்கை தொடர்ந்து ஒரு அரை மணி நேரம் ஓட்ட முடியல சார். இப்பெல்லாம் 104 எங்க இருக்கு, 40 எங்க இருக்கு? 40ல நமக்கெல்லாம் நாடி நரம்பெல்லாம் ஆடி போகிறல. ஆனா மனுஷன் மாதிரி இருந்திருக்காரு. அதே மாதிரி வருஷம் வருஷம் அயோத்தி கோயிலுக்கு போவாருன்றார். அயோத்தி கோயில் கட்டி முடிச்சு பிராண பிரதிஷ்டை பண்ணது 2024. சில விஷயங்கள் அதுல கொஞ்சம் எக்ஸாகரேட் பண்ணிட்டாங்க. பை the வே, அந்த போஸ்ட் பயங்கர ரீச்சு. யாராச்சும் ஐயாவை தேடி ட்ரிப்ளிகேன் பக்கம் போனீங்கன்னா தேடி டயர்ட் ஆயிடுவீங்க. ஐயா ட்ரிப்ளிகேன்ல இல்லை, ஐயா இறந்து அவர் ஹைதராபாத்ல இறந்தாப்புல 2021 ஹைதராபாத்ல அவருக்கு உள்ள அந்த அந்த சேரிட்டி ஒன்று இருக்கு இல்லையா, அங்கே அந்த வேலைகளை பார்க்குறப்ப தான் இறந்துருக்காரு. 104 வயசு வரைக்கும் மனுஷன் ஓய்வே எடுக்காம அவரை பார்க்கறது 104 வயசு தானே, எப்ப வேணாலும் போய் பார்க்கலாம் அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. மனுஷன் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க, அப்பாயின்மெண்ட்டே அவ்வளவு இருக்கு. அவரை தேடி பல பேர் வர்றாங்க. அவரை ஸ்டூடெண்ட்ஸா இருக்கலாம், அவருக்கு கைடன்ஸா பார்த்து இருக்கலாம், இல்லை ப்ரொஃபஸர்ஸா இருக்கலாம், இல்லை வேற ஏதாச்சும் பொது சேவை பண்றவங்களா கூட இருக்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் கடைசி வரைக்கும் மைண்ட் இருக்கு பாருங்க, உடல் இதெல்லாம் வந்து வேற சார். அந்த மைண்டு அவ்வளோ தூரம் எங்க ஞாபகம் வச்சுக்குது, யாரை என்ன ஏதுன்னு அடையாளம் தெரியுது, என்ன பேசணுன்றது தெரியுது. ஸோ இதெல்லாம் இந்த ஜென்ரேஷன் ரொம்ப ரொம்ப ரிஸ்க். அந்த ஜென்ரேஷன் ரிஸ்க். எப்படின்னா அவங்கெல்லாம் வந்து தட்டமா இருப்பாங்க உடம்பு அளவுல, இருக்குமா அப்படின்றதெல்லாம் தெரியாது. இப்போ நமக்கு சில விஷயங்கள் மறந்து போயிடுது சார். வீட்டை விட்டு வெளில போறப்ப எதுக்கு கிளம்பணும்னு தெரியல, அந்த அளவுக்கு நம்ம மைண்டு ஆக்குபைடா இருக்கு, கன்ஃபியூஸ்டா இருக்கு, ஆக்குபைடா இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் இவர் அது எவ்வளவு அழகா இருக்கு, யானையோட மூளை அப்படித்தான் சொல்லணும். அப்பேற்பட்ட ஒரு மனுஷன் வாழ்ந்துக்கு அப்புறம் இவங்க எல்லாம் வந்து வெளியில எடுத்துட்டு வந்து நிறைய, அதாவது இந்த கேஸ்ட் கீஸ்ட் அதையெல்லாம் தாண்டி ஒரு 100 வருஷம் ஒரு ப்ராடக்ட் இந்த உலகத்துல ஆக்டிவா இருந்திருக்கு அப்படின்னா அவங்க கிட்ட நம்ம கத்துக்கிறதுக்கு எவ்வளவு இருந்திருக்கு. பல பேர் உண்மையிலேயே கொடுத்து வச்சவங்க பிளஸ்டு. ஏன் அப்படின்னா இவங்களெல்லாம் பார்த்து பழகி அவங்க அனுபவத்தையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட ஐடியாவெல்லாம் வாங்கிக்கிட்டு பழசு மட்டும் இல்லை புதுசையும் சேர்த்து அப்கிரேட் பண்ணியிருக்காரு. 100 வருஷம் எப்படி வாழ்றது கேட்டுக்கலாம் சார். உண்மையிலேயே ரகசியம் இதெல்லாம் சொல்லியிருப்பாரு. ஆனா அவங்களெல்லாம் நம்ம வந்து பார்க்காம விட்டோம். எப்பயும் நிறைய பேர் இருப்பாங்க, அதெல்லாம் கண்டிப்பா தேடி கண்டுபிடிக்கணும். அவங்க போறதுக்குள்ள கண்டுபிடிச்சு அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு ஐடியா வாங்கலைன்னாலும் ஒரு ஆசீர்வாதத்தினால வாங்கிட்டு வந்துருங்க, பெரிய விஷயம்.